அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 19/3/2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 5ஆம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 6:30 முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் 12லிருந்து 1:30 மணி வரை, குளிகை 10:30லிருந்து 12 மணி வரை, யமகண்டம் 7:30லிருந்து 9 மணி வரை. இன்று ரேவதி மற்றும் அசுவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 6:21 மீன லக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில் என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக நிறைய சந்தேகங்கள் இருக்குது, உங்கள் வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்களை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கான ஒரு வழிதாங்க. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பதட்டமான சூழ்நிலை காணப்படலாம். முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்று உகந்த நாள் அல்ல. இன்று சில விஷயங்களை நீங்கள் விட்டுக் கொடுக்க வேண்டியிருக்கும். பணியை பொறுத்தவரை கூடுதல் பணிகள் காரணமாக குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. பணிகளின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் அகந்தை போக்கை காண்பீர்கள். உறவில் நல்லிணக்கத்தை பேண அதனை தவிர்ப்பது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று வீட்டு புனரமைப்பிற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். தேவையற்ற செலவுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நலத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்றே வருத்தத்தை ஏற்படுத்தலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் ஆன்மீகத்தில் ஈடுபடக்கூடிய சூழ்நிலை காணப்படும். இதனால் உங்களுக்கு இது ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். இன்று புதிய நண்பர்களை உருவாக்கி கொள்ள ஒரு சிறந்த வாய்ப்பு காணப்படுகிறது. பணியை பொறுத்தவரை வெற்றிகரமான பலன்களை காண கடினமாக உழைக்க வேண்டும். சில பணிகள் முடிக்க முடியாமல் கூட நிலுவையில் வைக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்ட உணர்வுகளை வெளிப்படுத்துவீர்கள். உறவில் நல்லிணக்கத்தை பராமரிக்க அத்தகைய உணர்வுகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கூடுதல் செலவினங்கள் காணப்படலாம். கடன் வாங்க நேரிடலாம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று மன உளைச்சல் காரணமாக தோல் வலி ஏற்படலாம். தியான பயிற்சி மூலமாக ஆறுதல் பெறலாம். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கலாம். இன்று தைரியம் மற்றும் உறுதி கொண்டால் நன்மை கிடைக்கும். மொத்தத்தில் வளர்ச்சி கிடைக்கும் நாளாக அமைகிறது. தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை இன்று புத்துணர்ச்சியோடு வேலைகளை மகிழ்ச்சியோடு செய்து முடிப்பீர்கள். திறமை உங்கள் மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் மனம் திறந்து பேச வேண்டும். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சாதகமானதாக காணப்படும். இன்று அதிர்ஷ்டமான நாளாக அமைகிறது. பண வரவு காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மன வலிமை காரணமாக இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் உற்சாகத்துடன் இருக்க வேண்டும். அதிக சிந்தனைகளை தவிர்க்க வேண்டியது அவசியம். ஆன்மீக ஈடுபாடு அமைதியை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை இன்று அதிக பணிகள் காரணமாக பணியில் தவறுகள் செய்ய வாய்ப்புள்ளது. பொறுப்புகளை ஆற்றும் போது கவனமாக இருக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இன்று எரிச்சலும் கோபமும் அடையக்கூடிய நாளாக இருக்கலாம். எனவே பிரியமானவரிடம் நட்பு முறையோடு பழகுவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று அஜாக்கிரதை காரணமாக பண இழப்பிற்கான வாய்ப்பு உள்ளது. நிதி நிலைமையை மோசமாகக்கூடிய வகையில் தேவையற்ற செலவுகள் ஏற்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படலாம். உணவு முறையில் அதிகமான கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய பொறுமையை சோதிக்கும் நாளாக அமையலாம். மகிழ்ச்சியுடனும் திருப்தியுடனும் இருப்பது நல்லது. இன்று தெளிந்த மனதோடு இருந்தால் உங்களுக்கு சாதகமான முடிவுகளை எடுக்க முடியும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் இறுக்கமானதாக காணப்படலாம். பணியின் போது தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை மனதில் இருக்கக்கூடிய கசப்பான உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் குழப்பம் ஏற்படலாம். உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவினங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கும். சிறிது பணம் இழப்பதற்கான வாய்ப்பு காணப்படலாம். எனவே எச்சரிக்கையும் அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று முதுகு வலி வருவதற்கான வாய்ப்புள்ளது. பிரார்த்தனை அல்லது தியானம் மேற்கொள்வது மிகவும் நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் அவ்வளவு எளிதாக கிடைக்காது. இன்று உங்களுடைய செயல்கள் சுமூகமாக நடக்க முயற்சி எடுக்க வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகளை அதிகமாக சந்திக்க நேரிடலாம். சக பணியாளரிடத்தில் சகஜமாக பழக வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று பொறுமையை இழந்து காணப்படுவீர்கள். உங்களது துணையிடத்தில் இதனை வெளிப்படுத்துவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை இன்று சீராக இருக்காது. செலவினங்களை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கண்களில் எரிச்சல் ஏற்பட வாய்ப்புள்ளது. தகுந்த மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சி அளிக்கத்தக்க வகையில் வளர்ச்சி காணப்படும். உங்களிடம் எதிர்காலத்தை பற்றிய பரந்த நோக்கு காணப்படலாம். பணியை பொறுத்தவரை இன்று நீங்கள் பலனை அதிகமாக எதிர்பார்க்காமல் பணியாற்றுவீர்கள். இன்று மேல் அதிகாரிகளுடன் பாராட்டையும் ஆதரவையும் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நேர்மையாகவும் விசுவாசமாகவும் இருப்பீர்கள். இதனால் இருவரும் நல்ல உறவை பராமரிக்க முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிகமாக காணப்படும். வங்கி இருப்பு உங்களுக்கு சாதகமான வகையில் பராமரிக்க முடியும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் சிறப்பானதாக இருக்கும். உங்களிடம் சிறந்த ஆற்றல் காணப்படும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுமூகமான பலன்கள் காணப்படும். லட்சியங்களை அடைய இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று நீங்கள் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பீர்கள். மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நம்பிக்கை உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் சீராக இருக்கும். நிதி வளர்ச்சிக்கு ஆற்றலை பயன்படுத்திக் கொள்ளலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று பெரிய அளவிலான ஆரோக்கிய பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. அதிக ஆற்றலோடு காணப்படுவீர்கள். தனுசு ராசி நண்பர்களே, இன்று எந்த ஒரு விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கொள்வதன் மூலமாக இந்த நாளை சிறப்பானதாக மாற்ற முடியும். இதனால் உங்களது தொடர்பு வட்டம் விரிவடையலாம். வாழ்க்கை உங்களுக்கு கவர்ச்சிகரமாக இருக்கும். இன்று பணியை பொறுத்தவரை கூடுதல் பணிகள் காரணமாக பணியில் மும்முரமாக இருப்பீர்கள். பணிகள் அதிகமாக இருக்கும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் கருத்து வேறுபாடும் விவாதங்களும் காணப்படும் நாளாக இருக்கலாம். இன்று இருவரும் நட்பு முறையோடு பழகுவது நல்லது. விவாதங்களை தவிர்க்க பார்ப்பது சிறப்பு. நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி இன்று சுமாரான நாளாக இருக்கலாம். பண வரவிற்கும் சேமிப்பிற்கும் அதிர்ஷ்டம் குறைவாக இருக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தூக்கமின்மை மற்றும் பதட்டம் காரணமாக தலைவலி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் காணப்படக்கூடிய கடினமான சூழல் காரணமாக தன்னம்பிக்கை குறைந்து காணப்படலாம். இன்று நம்பிக்கையை வளர்த்துக் கொள்வதன் மூலமாக இந்த சூழ்நிலையை ஜெயிக்க முடியும். பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. பணியில் தாமதங்கள் காணப்படலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குழப்பமான மன உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்த எண்ணுவீர்கள். இருவரும் இன்று சமமாக பழக மகிழ்ச்சியாக நட்போடு பழக வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண இழப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. பிரியமான ஒருவருடைய உடல்நிலைக்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் சம்பந்தமான ஒவ்வாமை காணப்படலாம். எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்க்க வேண்டியது நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சி அலை வீசும் நாளாக அமைகிறது. முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படும். நல்ல பலன்களை இன்று பெற்றுக் கொடுக்கும் முக்கியமான முடிவுகள் எடுக்கலாம். பணியை பொறுத்தவரை உங்களுடைய தனித்தன்மைக்கான பாராட்டையும் பெறுவீர்கள். உங்களுக்கு கீழ் பணிபுரிவோருடைய ஆதரவையும் பெறுவீர்கள்.
குடும்பத்தை பொறுத்தவரை தகவல் பரிமாற்றம் மூலமாக துணையுடன் நல்லுறவை பகிர்ந்து கொள்வீர்கள். நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் திருப்திகரமானதாக இருக்கும். சேமிப்பு உயரும் நாளாக அமைகிறது. புதிய முதலீடுகளுக்கு திட்டமிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நல்ல ஆரோக்கியம் காணப்படுகிறது. உங்களிடம் இன்று உறுதியும் ஆற்றலும் நிறைந்து காணப்படுகிறது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் விரும்பிய பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் நாளாக அமைகிறது. இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். சாதகமான பலன்கள் கிடைக்கும் வகையில் பயனுள்ள திட்டங்களை தீட்டுவீர்கள். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படலாம். பல நன்மைகளை அடைவதற்கான சாத்தியம் காணப்படுகிறது. கூடுதல் ஊக்கத்தொகை மற்றும் சலுகைகள் கிடைக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை நெருங்கிய நண்பர் ஒருவருடைய திருமண விழாவில் இருவரும் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பண வரவு சாதகமானதாக உள்ளது. சேமிக்கும் ஆற்றல் உயரும். இதனால் பொருளாதாரம் பாதுகாப்பு காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.